இறைவா நீயே அனைத்தும். சித்தன் அருள் 1658. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ராகு கேது சக்திகளை உடம்பில் இருந்து நீக்கி யோகம் அடையும் சித்த ரகசியம். அடியவர்களே, இதுவரை யாரும் சொல்லாத ராகு கேது தோஷங்களை உங்கள் உடலிலிருந்து அளிக்கும் உயர் சித்த ரகசியங்கள். பொறுமையாக முழுவதும் கேளுங்கள். ஜூலை 21, 2024 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் நாகபூஷணி திருக்கோயில், புவனேஸ்வரி சக்தி பீடம், நயினாதீவு, நாகதீவு, நாகதீபம், ஸ்ரீலங்கா. இந்த தீவை பின்வருமாறு கூகுள் இணையத்தில் தேடவும். நைன்தீவு நாக்பூஷணி அம்மன் கோவில். இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆதி மூலனின் போர்க்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்களாகவே உண்டு உண்டு அப்பனே ஏற்றங்கள் அப்பனே. அவை மட்டுமில்லாமல் மனிதர்களுக்கு அப்பனே அதாவது உயர்வுக்கான வழிகள் பல பல உள்ளது என்பேன் அப்பனே. ஆனாலும் அவையெல்லாம் சரியாகவே மனிதன் பயன்படுத்துவதில்லை என்பேன் அப்பனே. இவைதன் பயன்படுத்திவிட்டால் அப்பனே எல்லையில்லா வெற்றியைக் கண்டு அப்பனே பின் பாவத்தையும் நீக்கி அப்பனே நிச்சயம் பின் சரியாகவே மோட்சத்தை அடைந்து விடலாம் என்பேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் அப்பனே மோட்சத்தை பின் அடைய விடாமல் அப்பனே நிச்சயம் அறிந்தும் கூட அப்பனே எவை எவை என்று எதை என்று அறிய அறிய மாயை தடுக்கின்றதப்பா அப்பனே. மாயை என தெரிந்தும் அதில் வீழ்கின்றானப்பா மனிதன் அப்பனே. எப்படிப்பா மோட்சம் கிட்டும் என்பேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் மாயை எப்படி அப்பனே அதாவது மனித உடம்பை எடுத்தாலே மாயை எதை என்று அறிய அறிய தானாகவே எதை என்றும் புரிய புரிய ஆனாலும் அப்பனே இதற்கும் பல வகைகள் அப்பனே உண்டு உண்டு என்பேன் அப்பனே. பல தத்துவங்களை கூட அப்பனே அதாவது உடம்பில் உள்ள அதாவது ஊன் உடம்பில் உள்ள பல ரகசியங்களை எடுத்துரைப்பேன் அப்பனே அடுத்தடுத்த வாக்குகளில் கூட. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அவை சரியாகவே நிச்சயம் அப்பனே மாற்று வழிமுறை அதாவது செயல்பட தொடங்கிவிட்டால் மாயை நெருங்க விடாமல் இருக்க அப்பனே நிச்சயம் அப்பனே அதாவது மனிதன் மாயையை நெருங்க மாட்டான் அப்பனே சொல்லிவிட்டேன் அப்பனே.
இதற்கும் கூட புண்ணியங்கள் வேண்டும் என்பேன் அப்பனே. அதனால்தான் என் பக்தர்களைக் கூட அப்பனே சொல்லி சொல்லிக் கொடுத்து அப்பனே நிச்சயம் ஆனாலும் அப்பனே பின் சொல்லி எவை என்று கூட நன்றாக பின் சொல்லிக் கொடுத்தாலும் ஆனால் இதற்கு தகுந்தாற்போல் என் பக்தர்களும் கூட அப்பனே எதை என்றும் கூட இதற்கு எதிரியாக இருந்து அப்பனே அவை போய் இவை போய் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள் என்பேன் அப்பனே. ஆனாலும் உங்களை பார்த்து ஒன்றை கேட்கின்றேன் அப்பனே. பின் தீங்குகளாக உங்களுக்கு ஏதாவது சொன்னார்களா அப்பனே? நீங்கள் யோசியுங்கள் அப்பனே. அறிந்தும் அறிந்தும் கூட. அதனால் அப்பனே நன்மைகளாகத்தான் எதை என்று அறிய அறிய அப்பனே இதனால் காசுகளுக்காக அப்பனே எவை என்று அறிய அறிய அப்பனே பின் பணம் எதை என்று அறிய அறிய அப்பனே அதாவது எவை என்று கூட பணத்தின் மீதே மோகம் கொண்டு அதற்காகவே அப்பனே நிச்சயம் அனைத்தும் பின் வீண் என்று போய் என்று அப்பனே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே. ஏனென்றால் காசுகள் வேண்டும் எவை என்று அறிய அறிய அப்பனே. இதனால் வேண்டாமாப்பா அப்பனே. நல்விதமாகவே அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே புது புது விஷயங்களை கூட மனிதனுக்கு அப்பனே பரப்புங்கள் அப்பனே. இதற்காகத்தான் அப்பனே காசுகளுக்காகத்தான் அப்பனே மனிதன் தெரிந்து கொண்டு நல்வழி பாதையில் பின் சென்று அப்பனே அனைத்தும் அதாவது அனைத்தும் பின் கிட்டி உயர்ந்து விடுவான் என்பதற்கிணங்க அப்பனே ஏற்கனவே பல சுவடிகள் அப்பனே தொலைந்தும் அதாவது அப்பனே பின் எதை என்றும் அறிய அறிய பின் கடலிலும் அப்பனே எவை என்று அறிய அறிய அப்பனே இதனால் பல சுவடிகள் அப்பனே இங்கே அதாவது கடல் அடியிலேதான் இருக்கின்றது என்பேன் அப்பனே. சுவடிகளை நாக தேவதைகள் அழகாக பார்த்துக் கொண்டிருக்கின்றது. எவை என்று அறிய அறிய அதாவது பின் பார்த்து கொண்டும் அப்பனே பின் காத்து கொண்டும் அப்பனே இருக்கின்றது. ஆனாலும் அப்பனே எவை என்று அறிய அறிய இதன் ரகசியத்தைப் பற்றி சொல்கின்றேன் அப்பனே. அறிந்தும் கூட இதனால் அப்பனே ஆனாலும் அப்பனே பின் இராமேஸ்வரத்தில் அப்பனே பல பல சுவடிகள் தங்கி இருந்தன. எதை என்று புரிய அப்பனே. இதனால் அப்பனே பின் ஆனாலும் இவையெல்லாம் நிச்சயம் கற்று பின் தெளிவு பெற்று மனிதன் தெளிவு பெற்றுவிட்டால் அப்பனே அனைத்தையும் பின் ஆட்சி செய்து விடுவான் என்பதற்கிணங்க அப்பனே பின் அறிந்தும் அறிந்தும் அதாவது அப்பனே பின் மதுரை தன்னில் இருந்து அப்பனே எதை என்று அறிய அறிய இராமேஸ்வரத்திற்கு வந்தவை எவை என்று அறிய அறிய அப்பனே நிச்சயம் அப்பனே பின் அதாவது தற்பொழுதும் கூட அப்பனே கடல் வழியாகவே அப்பனே எதன் மூலம் என்பதையெல்லாம் அப்பனே. ஆனால் இவைதன் அப்பனே மறைமுகமாகவே அப்பனே பக்தர்கள் பக்தர்கள் என்றெல்லாம் இருந்து அப்பனே எதை என்று அறிய அறிய. ஆனாலும் இதை தன் அனைத்து சுவடிகளையும் கூட ஒரு பெண்மணி அப்பனே பின் எடுத்து வந்தாளப்பா. அறிந்தும் கூட.
இதனால் எதை என்று அறிய அறிய அப்பனே இதையெல்லாம் பின் நிச்சயம் தெரிந்து, அதாவது அனைத்தும் நல்லதாகவே இருக்கின்றது. பல மந்திரங்களும் கூட பல உபதேசங்களும் கூட இருக்கின்றது. இவை நிச்சயம் தெரிந்து கொண்டால் மனிதன் வாழ்ந்து விடலாம், மனிதன் வாழ்ந்து விடுவான். அவை மட்டும் இல்லாமல் பின் மோட்சத்திற்கான வழிகளும் கூட பின் பெற்று விடுவான் என்பதற்கிணங்க நிச்சயம் அப்படியே பின் கடல் வழி, அதாவது தற்பொழுது கூட பின் எவை என்று அறிய அறிய அப்பனே பின் எதை என்று அறிய அறிய அப்பனே நிச்சயம் கட்டையால் வாகனம் உதாரணத்திற்கு மாட்டுவன் தீ போல ஆன எதை என்று அறிய அறிய ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது என்பேன் அப்பனே. அறிந்தும் கூட இதனை தன் சுவடிக்கட்டுகளை அப்பனே பின் தரை வழியாகவே கொண்டு செல்லும் பொழுது ஒரு கும்பல் அந்த பெண்மணியை பின் தொடர்ந்து அப்பனே இதனால் ஒரு கும்பல் எதை என்று அறிய அறிய பின் ஓலைச்சுவடிகளை ஒருவள் கொண்டு செல்கின்றாள். ஒருவள்தான் இருக்கின்றாள், அவளையும் கொன்று விடுவோம் என்று எண்ணி எதை என்று அறிய அறிய எதை என்று புரிய புரிய இதனால் எதை என்றும் அறியாமல் கூட பின் நல்விதமாகவே அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே அவள் தனக்கும் அதாவது தெரிந்ததப்பா. அறிந்தும் அறிந்தும் கூட அதாவது அவள் தன் நிச்சயம் கண்டுபிடிப்புகள் பல பல.
பண்டைய காலத்தில் வானவியல், ஜோதிடம், மூலிகைகள், கருவிகள், கண்டுபிடிப்புகள், உபகரணங்கள் செய்வது எப்படி என அனைத்தையும் ஓலைச்சுவடியில்தான் எழுதி வைத்திருப்பார்கள். அப்படி ஓலைச்சுவடிகளை எல்லாம் தேடி தேடி ஆலயங்கள் ஆலயங்களுக்காக சென்று படித்து பார்த்து சேகரித்து கொண்டு இந்த பெண்மணி சில கருவிகள் உபகரணங்களையும் கண்டுபிடித்து வைத்திருந்தார். அனைத்தையும் மக்களுக்கு ஆன்மீகம், கல்வி, மருத்துவம் என அனைத்தையும் மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு ராமேஸ்வரத்தில் இருந்து மதுரைக்கு செல்வதற்காக செல்லும் பொழுது
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அவ்வெண்மணி பல வழிகளிலும் கூட பல பல திருத்தலங்கள் திருத்தலங்களாக சென்று சென்று சுவடிகளை சேகரித்து சேகரித்து எதை என்று அறிய வைத்து வைத்து எதை என்று அறிய அறிய பல உபகரணங்களை கூட எவை என்று அறிய அறிய தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு அதாவது மதுரை தன்னில் கூட பின் மக்களுக்கு பரப்பலாம் என்றெல்லாம். இதனால் எதை என்று அறிய அறிய அப்பனே இதனால் பல கும்பல்கள் அவளை எதை என்று அறிய அறிய அப்பனே மற்றொரு பின் வாகனத்தை இயக்கி அறிந்தும் கூட அதனை மோதவிட்டு எவை என்று அறிய அறிய அப்படியே பின் கடல் எதை என்று அறிய அறிய எவை என்று புரிய புரிய அப்பனே அந்த பெண்மணி வந்த வாகனத்தை அந்த கும்பல் வைத்திருந்த வாகனத்தால் இடித்து மோத வைத்து. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இதையென்று அறியாமல் அப்படியே பின் அப்பனே அனைத்து சுவடிகளும் அப்பனே அறிந்தும் கூட எதை என்றும் அறிய அறிய அப்பனே பின் அதாவது தற்போது நிலைமையிலும் கூட அப்பனே எதை என்று கூட பின் அப்படியே அப்பனே பின் அதோடு அப்பனே வாகனத்தோடு அனைத்தும் அப்பனே கடலில் கொட்டின. இதனால் அப்பெண்மணியோ அலைக்கழித்து கடலில் தத்தளித்து எதை என்றும் புரியாமல் அறியாமலும் கூட எதை என்றும் அறிய அறிய இறைவன்களே என்று பின் மனதில் இறைவா இறைவா என்றெல்லாம். ஆனாலும் எதை என்று அறிய அறிய பின் அவள்தனும் மேலே எழுந்தாள். ஆனாலும் அம்மனித கும்பல்களோ அறிந்தும் கூட அவள்தனை பின் அவள் சாகட்டும் என்றெல்லாம் அப்பனே. இப்படித்தான் ஆனாலும் இவர்களும் பக்தர்கள் தானப்பா. அப்பனே நிச்சயம் அப்பனே பார்த்துவிட்டோம் மனிதனை அப்பனே. பக்தன் பக்தன் என்று சொல்லி சொல்லி எவ்வாறெல்லாம் ஏமாற்றுகின்றான் என்றெல்லாம் அப்பனே. அப்பனே எதை என்று புரியாமலும் கூட இதனால் அப்பனே அறிந்தும் கூட அனைத்தும் எவை என்று கூட அவள் சாகட்டும் என்று. ஆனாலும் அப்பனே பின் நாக தேவதை எதை என்று அறிய அறிய அப்பனே எவை என்று கூட சுற்றி எவை என்று அறிய அறிய இதனால் அப்பனே பின் அழகாகவே அவள்தனை எவை என்று தூக்கிக் கொண்டு பின் அனைத்து சுவடிகளையும் கூட எதை என்று அறிய அறிய பின் பக்க பலமாகவே எதை என்று அறிய அறிய பின் அங்கே இருந்து எதை என்று கூட இங்கேயே நாகத்தீவில் அறிந்தும் கூட இதனால் பின் அவள்தனும் உயிர் பிழைத்தாள். அறிந்தும் கூட இதனால் எதை என்று கூட நாக தேவதைகள் பின் அறிந்தும் கூட எதை என்று புரிய புரிய இங்கேயே நீ இரு நிச்சயம் என்றெல்லாம். அவள் தனக்கு பல வகையிலும் கூட பின் தொந்தரவுகள் இல்லாமல் எதை என்று அறிய அறிய இங்கே பின் எவை என்று கூட இல்லத்தையும் அமைத்து இன்னும் பின் கண்டுபிடிப்புகள் பல பல.
ஓலைச்சுவடிகளில் உதாரணத்திற்கு ஒரு நோய்க்கான மருந்து எப்படி எந்தெந்த மூலிகைகளை சேர்த்து மருந்தை தயாரிக்க வேண்டும் எனவும் பல விஷயங்களில் பயன்படும் கருவிகள், உதாரணத்திற்கு விவசாய கருவிகள் ஆகட்டும், சக்கரங்கள் ஆகட்டும், நட்சத்திரங்களை பார்த்து கணிப்பது ஆகட்டும், எல்லாம் சித்தர்களால் ஏற்கனவே கண்டுபிடித்து வைக்கப்பட்ட எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடிகளை பார்த்து தெரிந்து கொண்டு இந்த பெண்மணி மக்களுக்கு உதவ வேண்டும், மக்களை நல்ல வழிக்கு கொண்டு செல்ல வேண்டும், மோட்சத்திற்கான வழிகளை காட்ட வேண்டும் என்பதை எல்லாம் இந்த நாகத்தீவில் தனியாக இருந்து கொண்டு ஒவ்வொன்றாக பரிசோதனை செய்து கண்டுபிடிப்பு பல செய்தார்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இவ்வாறு கண்டுபிடித்து பின் எவை என்று அறிய அறிய நகரலாம், இங்கிருந்து செல்லலாம் என்றெல்லாம். நிச்சயம் அதாவது மதுரை மாநகருக்கும் எவை என்று கூட பின் பல நாடுகளுக்கும் சென்று இதுதான் உண்மை என்று தெரிவிக்கலாம் என்றெல்லாம். இதனால் எவை என்று அறிய அறிய எவை என்று கூறிய புரிய இங்கே அமர்ந்து நல்விதமாக நாக தேவதைகள் எல்லாம் அதாவது பாம்பின் ரூபம் எடுத்து பின் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். பின் அப்பெண்மணியிடம் அறிந்தும் அறிந்தும் கூட இதனால் பின் அவள் தனக்கு எப்பொழுதும் சுவடிகள் படிப்பது அறிந்தும் கூட பின் என்னென்ன விஷயங்கள் பின் எப்படி எல்லாம் ஆக்கலாம் என்பதை எல்லாம் இந்த உலகத்தில் பின் எவ்வாறு இருந்தால் மாற்றம் ஏற்படும், முக்திக்கான வழிகள் இன்னும் மோட்சத்திற்கான வழிகள், பின் நல்லொழுக்கங்களான வழிகள், என்றெல்லாம் பின் அறிந்தும் அறிந்தும் கூட பின் அனைத்தும் பின் அப்பனே மனப்பாடங்கள். எதை என்று அறிய அறிய அவை மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் என்று சில பல பல வகைகளிலும் கூட அப்பனே. ஆனாலும் இதனை அறிந்தனர் அப்பனே எவை என்று புரிய புரிய. ஆனாலும் அன்றைய காலகட்டத்தில் அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே பல வழிகளிலும் இன்னும் கும்பல்கள் அப்பனே சுற்றி வரும் அப்பா கடற்கொள்ளையர்கள் போல். ஆனால் பின் ஒருவன் பார்த்துவிட்டான். அறிந்தும் கூட இதனால் பின் பல கும்பல்கள் இங்கேதான் இதன் பக்கத்திலேதான் இருந்தனர். இங்கேயே எவை என்று அறிய ஒரு பெண்மணி இருக்கின்றாள். அவள் தன் ஏனோதானோ என்று அவள் மட்டும் வாழ்ந்து வருகின்றாள். நாகத்தீவில் தனியாக அவள் தனக்கு எப்படி உணவு கிடைக்கின்றது என்பது தெரியாமலும் எவை என்று அறியாமலும் முழித்தனர். சரி, நாம் அங்கு சென்று பார்ப்போம் என்று அறிந்தும் கூட ஆனாலும் அறிந்தும் கூட இங்கே அவர்கள் வந்தனர் என்பேன். பின் ஏன் நீ இங்கு தங்கியிருக்கின்றாய் என்று. ஆனாலும் அறிந்தும் கூட அவள்தனும் கூட பின் தங்கியிருக்கின்றேன். இவ்வுலகத்தை மாற்றப் போகிறேன். நிச்சயம் அறிந்தும் கூட எதை என்று அறிய அறிய ஈசன் அருளாலும் பார்வதி தேவியின் அருளாலும் யான் மாற்றப் போகின்றேன் என்றெல்லாம் சுவடிகளையும் காண்பித்தாள். பலமாக இவர்களுக்கும் பின் இவள் மேல் பொறாமைகள். எதை என்று புரிய புரிய இவையெல்லாம் நிச்சயம் அறிந்து இவள் தன் அறிந்து விட்டால் நிச்சயம் அறிந்தும் எதை என்று அறிய அறிய பின் நாம் தன் நிச்சயம் வாழ முடியாது என்பதற்கிணங்க. ஆனாலும் எதை என்று அறிய அறிய ஆனாலும் இச்சுவடிகளை கூட பின் ஒருவன் தீ பற்ற வைத்தான். அறிந்தும் கூட ஆனாலும் எவை என்று அறிய அறிய பின் தீ பற்றவில்லை. அறிந்தும் கூட ஆனாலும் எப்படியோ இவையெல்லாம் பின் தாக்கி இவைகளை கூட தூரே எறிய வேண்டும் என்பதையெல்லாம் இதனால் இன்னும் சரி அறிந்தும் கூட என்றெல்லாம் இன்னும் வாருங்கள் என்று ஒரு தூதுவனை அனுப்பி கும்பலிடம் சொல்லி அனைவரும் இங்கு வந்தனர். இப்பெண்மணி எதை என்றும் அறிய அறிய யார் என்றே தெரியாது. இவள் தன் பின் திருடியாகத்தான் இருக்க வேண்டும். அறிந்தும் கூட ஏனென்றால் பின் சுவடிகளை எல்லாம் எங்கிருந்தோ எவ்நாட்டில் இருந்தோ திருடி வந்து இங்கு அறிந்தும் கூட எதை என்றும் கூட பின் பின் அறிந்தும் உண்மைதனை கூட ஆனாலும் இவள் தன் திருடிதான் என்றெல்லாம் இவளை சிறையில் அடைக்கலாம் என்பதை எல்லாம் அறிந்தும் கூட இதனால் அறிந்தும் கூட அனைத்து சுவடிகளையும் கூட அப்பனே வீசினர். அனைவரும் கூட கடலில் கூட அப்பனே அறிந்தும் கூட ஆனாலும் கத்தினாள். எவை என்று அறிய அறிய பின் அப்பெண்மணியும் கூட அவளுக்கு உதவி செய்ய ஆள் இல்லை அப்பா. எதை என்று அறிய அறிய அப்பனே இப்படித்தான் அப்பனே நல்லோர்கள் நல் பக்திகள் அப்பனே பின் ஓங்கியும் அப்பனே இருக்கின்றது இவ்வுலகத்தில் என்பேன் அப்பனே. ஆனாலும் அப்பனே அவர்களை எல்லாம் வெளிக்கொண்டு வருவோம் என்பேன் அப்பனே. ஆனாலும் அப்பனே எதை எதையோ சொல்லி அப்பனே எவை எவையோ அப்பனே அதாவது மனிதனின் அப்பனே அதாவது மனதை மாற்றலாம் என்றெல்லாம் அப்பனே நிச்சயம் மாற்ற முடியாதப்பா. அப்பனே பிரம்மன் வகுத்தது வகுத்ததுதான் என்பேன் அப்பனே. எவை என்றும் அறிய அறிய ஆனாலும் பின் எவை என்று அறிய அப்பனே பல இடங்களுக்கு சென்று அப்பனே பின் அவ்வகுத்ததை கழித்து அப்பனே பின் கூட்டி அப்பனே பின் பெருக்கவும் ஆக்கலாம் என்பேன் அப்பனே. பிரம்மன் கணக்கிட்டு வகுத்து எழுதிய விதியை பல ஆலயங்களுக்கு சென்று கர்மாக்களை கழிக்க வேண்டும், புண்ணியங்களை கூட்டிக் கொள்ள வேண்டும், புண்ணியங்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அப்பனே. நிச்சயம் அப்பனே ஓரிடத்தில் இருந்து அப்பனே நிச்சயம் எந்தனுக்கு வேண்டும் வேண்டும் என்றால் அப்பனே எப்படியப்பா தருவது? அப்பனே ஆலயங்களுக்கு செல்லாமல் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு வேண்டிக் கொண்டிருந்தால் அறிந்தும் கூட தாயவள் அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே உணவு அப்பனே சிறு வயதில் இருக்கும் பொழுது பின் அருகில் இருந்து ஊட்டுவாள் என்பேன் அப்பனே. சிறிது தொலைவில் இருந்து இங்கே வா வா என்று அழைப்பாள் என்பேன் அப்பனே. பின் அக்டோபர் குழந்தை கூட முட்டி போட்டு தவழ்ந்து எதை என்று அறிய அறிய தாயிடம் வரும் என்பேன் அப்பனே. தாய் இன்னும் தூரத்திற்கு செல்வாள் அப்பனே. இதையெல்லாம் அப்பனே மனிதனுக்கு ஏற்கனவே கற்பித்து கற்பித்து வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பேன் அப்பனே. ஆனாலும் அப்பனே மாயையில் விழுந்து அப்பனே பின் கற்றுக்கொள்ளாமல் அப்பனே எதை எதையோ கற்று உணர்ந்து அப்பனே எவை என்று அறிய அறிய மனிதன் மாயையில் சிக்கிக் கொண்டு அப்பனே இதனால் அப்பனே தன் நிலைக்குதானே காரணம் என்றெல்லாம் அப்பனே பல வாக்குகளிலும் யாங்கள் தெரிவித்து விட்டோம் அப்பனே, பல பெரியோர்களும் தெரிவித்து விட்டார்கள் என்று என்பேன் அப்பனே. அப்பொழுது கூட திருந்துவதில்லை என்பேன் அப்பனே மனிதன். அறிந்தும் கூட இதனால் எவை என்று அறிய இவைதன் பின் அனைத்து சுவடிகளையும் கூட அப்பனே பின் எதை என்று அறிய அறிய அப்பனே இதனால் பின் எவை என்று புரிய புரிய. ஆனாலும் அவள்தனை கூட பின் இழுத்து பின் எவை என்று அறிய அறிய பின் சிறையில் இட்டனர் என்பேன் அப்பனே. இதனால் எவை என்று அறிய அறிய. ஆனாலும் நாக தேவதையோ இவள்தன் எவை என்று புரிய புரிய அவ்வாறாக அதாவது அவ்வாறாகவே மானிட ரூபம் இருந்தாலே இவள்தனை கொன்று விடுவார்கள் என்று எண்ணி நிச்சயம் அறிந்தும் கூட இவள்தனை எவை என்று அறிய அறிய நாக தேவதையாகவே சென்று சிறையில் அறிந்தும் கூட பின் இப்படி வா, அறிந்தும் கூட உன்னையும் யாங்கள் பாதுகாக்கின்றோம் என்று அப்பனே அறிந்தும் கூட நிச்சயம் எதை என்று புரிய புரிய அவள்தனையும் கூட பின் ஒரு பாம்பாக மாற்றிவிட்டார்கள் என்பேன் அப்பனே. அதாவது நாக தேவதையாக.
என்றெல்லாம். ஆனாலும் நாக தேவதையாக இன்றளவும் உயிரோடுதான் இருக்கின்றாள் இதன் அடியிலே என்பேன் அப்பனே. இங்கு வருவோருக்கெல்லாம் அப்பனே உதவிகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பேன் அப்பனே. நல்லோருக்கெல்லாம் அவள்தன் உதவிகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றாள் என்பேன் அப்பனே. இங்கு வந்து வணங்குவதற்கு எதை என்று கூட வந்துவிட்டால் பின் இவன் நல்லவன் என்று தெரிந்துவிட்டால் எதை என்று கூட அவ் அம்மையே ஆசிர்வாதங்கள் ஈசனிடம் பின் கேட்டு வரங்களை அள்ளிக் கொடுத்து அனுப்புகின்றாள் அப்பனே. அனுப்பிதான் வைக்கின்றாள் வரங்களை கொடுத்து அப்பனே. இவ்வாறு வணங்குவோருக்கு அப்பனே ராகு கேது என்று சொல்கின்றார்களே அப்பனே, ராகு கேது தோஷங்கள் எதனால் வந்தது, ஏன் வந்தது என்றெல்லாம் யாருக்காவது தெரியுமா என்றால் அப்பனே நிச்சயம் தெரியாதப்பா. அப்பனே ராகு கேது ராஜ்யம் அப்பனே இங்குதான் உள்ளதப்பா. எதை என்று அறிய அறிய அப்பனே ராமேஸ்வரத்திலிருந்து அப்பனே எதை என்று கூட நகுலேஸ்வரம் எதை என்று புரிய புரிய அப்பனே திரி கோணமலை இதனைச் சுற்றி எவை என்று அறிய அறிய அப்பனே நாகலோகம் உள்ளதப்பா. அப்பனே இதனையும் கூட யாரும் கண்டறியவில்லை என்பேன் அப்பனே. வரும் காலத்தில் அப்பனே மேலே யான் பின் எழுப்ப செய்வேன் என்பேன் அப்பனே. அப்பொழுது புரிந்து கொள்ளலாம் என்பேன் அப்பனே. இதனால் அப்பனே மனிதன் வாழ்வதற்கும் அப்பனே பூமியில் பல பல பின் வெற்றிகள் அதாவது அப்பனே பல பல வழிகளை கூட யாங்களே ஏற்படுத்திதான் உள்ளோம் என்பேன் அப்பனே. ஆனால் அவை எல்லாம் மனிதன் விரும்புவதில்லை என்பேன் அப்பனே. அதாவது அப்பனே யார் ஒருவன் சரியாகவே அப்பனே பின் இளம் வயதிலிருந்து இறைவனை நோக்கி செல்கின்றானோ அவன்தனக்கு அனைத்தும் கொடுப்பேன் என்பேன் அப்பனே. ஆனால் அப்பனே நிச்சயம் செல்வதில்லை என்பேன் அப்பனே. பின் காதல் அப்பனே எதை என்று கூட எதன் எதன் மீதோ மோகம் கொண்டு அப்பனே பின்பு அப்பனே வருந்தி அப்பனே முப்பான் மேல் வருவான் அப்பா. 30 வயதிற்கு மேல் பாதி வாழ்க்கை போய்விடும் அப்பா. எதை என்று அறிய அறிய மீதி இருக்கும் வாழ்க்கையில் அப்பனே ஆனால் 35 பின் 40 வயதில் பின்புதான் தெரிந்து கொள்வான் என்பேன் அப்பனே. பின் வயதாகிவிடும் என்பேன் அப்பனே. இறந்து விடுவான் அப்பனே. மீண்டும் வருவான் அப்பனே. அவ் ஆசைகளும் மீண்டும் வரும் என்பேன் அப்பனே. இவ்வாறுதான் அப்பனே மனிதன் சுழற்சியாக சுழற்சியாக வந்து கொண்டே இருக்கின்றான் என்பேன் அப்பனே. என்ன லாபம்? அறிந்தும் எதை என்று புரிய புரிய அப்பனே. ஆனாலும் இவள் தன் எதை என்று அறிய அறிய அப்பனே ராகு கேது கிரகங்கள் எவ்வாறு என்பதை எல்லாம் அப்பனே அதாவது அப்பனே சக்திகள் அப்பனே எவை என்று அறிய அப்பனே அதாவது எதை என்று அறிய அறிய அப்பனே எதை என்று கூட வயிற்றினில் நடுப்பகுதியில் அப்பனே எதை என்று கூட ராகு கேதுக்கள் தங்கியுள்ளது என்பேன் அப்பனே.
அதாவது சக்திகள் பின் இருக்குமப்பா. அதை தன் பின் அப்பனே ஜாதகத்தில் கூட பின் தெரிந்து கொள்ளலாம் என்பேன் அப்பனே. ஆனாலும் அப்பனே பின் அவை தன் எதை என்று அறிய அறிய அப்பனே அவை தன் நீக்க வேண்டும் அவ்சக்திகளை. எதை என்று கூட அவ்சக்திகளை நீக்கினால்தான் அப்பனே எதை என்று கூட யோகம் கிட்டும் என்பேன் அப்பனே. ஆனாலும் அவை தன் எவ்வாறு என்பதை கர்மத்தை அதாவது பாவத்தை அனுபவிக்கவே அப்பனே வயிற்றினுள் அப்பனே இருக்கும் அப்பா. ஆனாலும் இதைத்தன் எவ்வாறு நீக்குவது என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாதப்பா. ஆனாலும் பரிகாரங்கள் பரிகாரங்கள் என்றெல்லாம் அப்பனே ஆனாலும் அவை தன் ஒரு சிறு துகள்களாகவே வயிற்றுக்குள் இருக்குமப்பா. அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பொழுது எங்கு சென்றாலும் அப்பனே எப்பரிகாரம் செய்தாலும் அப்பனே செல்லாது என்பேன் அப்பனே. ஆனாலும் பரிகாரங்கள் செய்ய செய்ய அப்பனே எதை என்று அறிய அறியாவை தன் பின் கீழ் நோக்கி அதாவது சக்தி மிகுந்து இருந்தது அப்பனே எவை என்று அறிய அறிய அப்பனே பின் சக்தி இல்லாமல் பின் செல்கின்ற பொழுது அப்பனே பல கஷ்டங்கள் அப்பனே பல கஷ்டங்கள் வரும் என்பேன் அப்பனே.
அடியவர்களே, இதுவரை யாரும் சொல்லாத ராகு கேது தோஷங்களை உங்கள் உடலில் இருந்து அளிக்கும் உயர் சித்த ரகசியங்கள் பகுதி 2 இல் தொடரும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம்.